வணக்க நண்பர்களே, இன்றைய காலகட்டங்களில் பெரும்பாலான ஆண்கள் வந்து ஃபேஸ் பண்ணக்கூடிய மிகப்பெரிய ப்ராப்ளம் என்னவா இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்மை குறைவு பிரச்சனை தாங்க. ஆண்மை குறைவு பிரச்சனை வந்து ஒரு தீராத ஒரு பிரச்சனையாக இருக்குங்க. பிபி சுகர் வந்தால் கூட சீக்கிரம் குணப்படுத்திடலாம் போல், இல்லை ஏதேதோ பண்ணி சரி பண்ணிடலாம் போல். ஆனால் இந்த ஆண்மை குறைவு பிரச்சனை வந்துட்டா லைஃபே வேஸ்ட்டு அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறீங்களா? இனிமே ஒரு கவலையும் வேணாங்க. உங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டது தாங்க இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த அபூர்வ மூலிகை மருந்து. இந்த வீடியோலேயே பாருங்கள், இது டபுள் ஷேடாக தெரியும். இப்படி பார்க்கும்போது நார்மலாக முத்து மாதிரியும், கையில் எடுக்கும்போது தங்கம் மாதிரியும் மின்னுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முத்து கோல்டுன்னு சொல்லுவோம். இது வந்து இன்னைக்கு ஸ்பெஷல் ஆஃபர் கொடுக்குறோங்க. நம்ம கிட்ட ரெகுலராக மூலிகை மருந்து வாங்கக்கூடிய நண்பர்கள் இந்த ஆஃபரில் வாங்கி பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கிடைக்கும். அதனால் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா உடனே காண்டாக்ட் பண்ணி எங்கே இருந்தாலும் சரி, எந்த ஊரில் இருந்தாலும் வாங்கி பயன்படுத்திக்கோங்க. இதை பயன்படுத்திங்கன்னா பயன்படுத்தக்கூடிய முதல் நாள் முதல் மாத்திரை சாப்பிட்ட ஒரு ஒரு மணி நேரத்தில் நல்ல ஒரு விருப்பத்தன்மையும் நல்ல ஒரு டைமிங்கும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மருந்துங்க. ஆண்மை குறைவு பிரச்சனையினால பாதிக்கப்பட்டு கடுவளவு கூட விருப்பத்தன்மை இல்லை, விருப்பத்தன்மை இருந்தால் பெண் உறுப்புக்குள்ளேயே ஆண் உறுப்பு போகலை, இப்போ அந்த ஒரு பார்ஷல் செகண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா விந்து வந்து பெண் உறுப்புக்கு வெளியேவே இன்சர்ட் பண்ணும் பொழுதே, அங்கே உள்ளே விடும் பொழுதே, உள்ளே வச்சு அழுத்தும் போதே அதிகப்படியான உணர்ச்சி உணர்வுகள் ஏற்பட்டு விந்து வந்து தனியாக வெளியேறிடுது. அடுத்த நிமிஷமே ஆண் உறுப்பு தொகண்டு போகுது. அப்படி மீறி விருப்பத்தன்மை டைமிங் வந்தாலும் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே ஈடுபட முடியல அப்படின்றவங்க தாராளமாக இதை பயன்படுத்தி கொள்ளலாம். சில ஆண்கள்லாம் வந்து இதுக்கு முன்னாடிலாம் வந்து நல்லாவே இருந்ததுங்க, நல்லா மணிக்கணக்கில் என்ஜாய் பண்ணியிருக்கேன். என் மனைவி போது போதுன்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்குலாம் என்ஜாய் பண்ணியிருக்கேன். ஆனால் சமீப காலமாக ஒரு ஆறு மாத காலமாக ஒரு வருட காலமாக எனக்கு சரி வர விருப்பத்தன்மைன்றதே இல்லாமல் போயிடுச்சு. விருப்பத்தன்மை டைமிங் இருந்தாலும் என்னால் வந்து என்ஜாய் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த அபூர்வ மூலிகை மருந்தை நீங்கள் எடுத்தீங்கன்னாவே போதுங்க, நல்லா என்ஜாய் பண்ணலாம். இது வந்து லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான். இந்த இது வந்து ஒரு ஐம்பது பேக் மட்டும்தான் இன்றைக்கி சேல்ஸ் கொடுக்க போகிறோம். அதாவது ஸ்பெஷல் ஆஃபரில் கொடுக்க போகிறோம். வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். எங்ககிட்ட இருக்கக்கூடிய மருந்துகளில் இது நல்ல மருந்துன்னு சொல்லலாம், நல்ல பவர்ஃபுல்லான ஒரு மருந்துன்னு சொல்லலாம். நல்ல ரிசல்ட் கிடைக்கும். எல்லா வயதினருக்கும் இது பயன்படுத்தப்படும். அதேமாரி இது ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையுமே சரி செய்யுங்க. விருப்பத்தன்மை ஜீரோ பர்சன்ட்ல இருந்தாலுமே விருப்பத்தன்மையை வர வைக்கும். விந்து வெளியேற கண்டிப்பாக ஒரு மணி நேரத்துக்கு மேலே தான் ஆகும். ஒன்னே கால் மணி நேரமாவது ஆகுங்க இந்த மாத்திரை ஒன்றே ஒன்று சாப்பிட்டீங்கன்னா விந்து வெளியேற. அதேமாதிரி இந்த ஒரு மாத்திரை சாப்பிட்டீங்கன்னா மூணு நாளைக்கு விருப்பத்தன்மைன்றது குறையவே குறையாதுங்க. நல்லா இருக்கும். நினைக்கும் போதெல்லாம் உடல் உள்ள ஈடுபடலாம். இந்த ஒரு மாத்திரை மூணு நாளைக்கு இதனுடைய பவரை உடம்புல தக்க வைக்கும். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. ரெகுலராக நம்ம கிட்ட மருந்து வாங்குறவங்க இந்த ஆஃபரை பயன்படுத்தி வாங்கி.